மத்திய மாவட்ட திமுக வழக்கறிஞரின் துணை அமைப்பாளர் கந்தசாமி. நமது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வருகிற நான்காம் தேதி மற்றும் ஐந்தாம் தேதி எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக வராங்க. அதுக்காக அதிமுக நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை மாநகரம் முழுவதும் பொதுமக்களுக்கு இடையூறு வகையில் இடையூறாக இருக்கக்கூடிய நேர வகையில் போர்டுகளை வச்சுருக்காங்க. டவுன் வாகையடி முனையிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளையும் மறித்து போர்டு வச்சுருக்காங்க. பாளையங்கோட்டை சைடு பூரா இபி போர்டு, மாநகராட்சியுடைய கட்டடம், அரசு கட்டடங்கள்லாம் அனுமதி இல்லாமல் பூரா போர்டு ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. வச்சது பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங் மார்க்கெட்டுக்கு வரவங்க பார்க் பண்ண முடியாத அளவுக்கு இடையூறாக இருக்குது, போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது. ஆக்கிரமிச்சு மெயின் ரோட்டை மறித்து வச்சுருக்காங்க. இதை இருப கடந்த இருபத்தெட்டாம் தேதி நம்ம மாநகர ஆணையாளர் அவர்கள்ட்ட நாங்கள் ஏற்கனவே இப்படி வந்து வச்சுருக்காங்க, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குன்னு சொன்னோன்னே அன்னைக்கு எல்லாரும் போர்டு அகற்றினாங்க. இருபத்தெட்டு இருபத்தொம்போது அகற்றினாங்க. இப்போ நேற்று ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா மறுபடியும் இருபுறமும் டவுன்லேருந்து பாளையங்கோட்டை வர டூ வீலர்லேயோ ஃபோர் வீலர்லேயோ பயணிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பொதுமக்களை இடையூறு இடையூறாக எல்லா ஃப்ளெக்ஸ் போர்டையும் வச்சு அதிமுக மிக இட இடைஞ்ச இடையூறாக வச்சுருக்காங்க. அதனால் ஆணையாளர் அவர்களிட வந்து புகார் மனு அளிக்க வந்திருக்கோம். ஏற்கனவே இருபத்தெட்டாம் தேதி கொடுத்துருக்கோம் புகார் மனு. இப்போ திருப்பி நாங்கள் அதை மெ மென்ஷன் பண்ணி சார்ட்ட சொல்ல வந்திருக்கோம். அதனால் அகற்றுவார்னு எதிர்பார்க்குறோம். அந்த புகார் மனுவில் வழக்கறிஞர்கள் அனைவரும் வந்திருக்கோம்.
இல்லை, பொதுவாகவே ஒரு தலைவர் வரதா இருந்தால் அந்த அந்த பார்ட்டி வந்து போர்டு வைக்கிறது வழக்கம் தான்.
உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி எந்த பொது இடத்துலையும் பதாகைகள் வைக்கக்கூடாதுன்னு இருக்குது கோர்ட் ஆர்டரு. கடந்த முறை முதல்வர், தமிழக முதல்வர் வந்தப்ப நாங்கள் எந்த போர்டும் எந்த இதுவும் பொதுமக்களுக்கு இடையூறாக நம்ம திமுக கழகத்தை சார்பாக எந்த போர்டும் வைக்கலை. இப்போவும் நாங்கள் எதுவுமே பண்ணலை. ஒன்று ரெண்டு பேர் வேறு மாற்றுக் கட்சியினர் வச்சாலும் அதை பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் வைங்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பழைய பெட்டிஷன்லையும் சொன்னோம். இப்போவும் நாங்கள் சொல்கிறோம். இப்போ வந்து இதை எடுக்கணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். பொதுமக்களுக்கு மிகப்பெரிய இடையூறு, உயிருக்கு ஆபத்து. இப்போ காற்று காலம் பார்த்தீங்கன்னா போர்டு நிறைய இடத்துல கீழே சரிஞ்சு கிடக்கு, கம்போட கிடக்கு. போர்ட்டு பக்கத்தில் ராட்சச டவர் போட்டு பெருசாக போட்டிருக்காங்க. அதனால் இதை உடனடியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்து இதை அகற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி அகற்றலைன்னா
மாபெரும் போராட்டத்தை சந்திக்க பண்ணுவோம். இதை அந்த போராட்டத்துக்கு வழிவகை செய்ய மாட்டார். எனக்கு நம்பிக்கை இருக்குது. கமிஷனர் சார் அதை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. கார்பரேஷன்லேயும் கொடுத்துருக்கோம். கார்பரேஷனும் போலீஸும் சேர்ந்து இந்த பதாகைகளை அகற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதில் டைம் எதுவும் சொல்லி.
அவன் அன்னைக்கு எடுக்கணும், நாலாம் தேதி அவர் வராரு, அதுக்காக வச்சுருக்காங்க. அதனால் இன்னைக்கு நாளைக்குள்ளே அவங்க எடுக்கணும். பொதுமக்கள் காற்று நேரம் நிறைய போர்டு கீழே சரிஞ்சே கிடக்கு. எல்லாத்தையுமே நாங்கள் ஃபோட்டோ எடுத்து லொக்கேஷனோட இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். கம்ப்ளைண்ட்டில் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போல் வியாபாரிகள் சங்கத்தில் இருந்தும் அவங்க கடையை மறித்து வச்சுருக்காங்கன்னு ஆல்ரெடி ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நடவடிக்கை துரிதமாக எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.